அதை வசிக்க வரவேற்கின்றேன் இது ஒரு முக்கியமான கூட்டம் ஒழுங்கு நடவடிக்கை குழு பதினாறு குற்றச்சாட்டுகளை பொதுக்குழுவில் நடந்த பொதுக்குழுவில் வாசிக்கப்பட்டதை நீங்கள் வருவீர்கள் அந்த பொதுக்கு சம்பந்தமாக கட்சி விதிப்படி ஒழுங்கு நடவடிக்கை குழுக்கு அது அனுப்பப்பட வேண்டும் இருபத்தி மூணு இருபத்தி மூணு கட்சி விதிப்படி அனுப்பப்பட வேண்டும் அப்படி அவர்களுக்கு அனுப்பியதில் அவர்கள் இன்று கூடி அந்த ஒவ்வொரு தீர்மானங்களையும் தீர்மானம் என்று சொல்வதாட்டுகளை எல்லாம் அவர்கள் விரிவாக விளைவித்தார்கள் அவருடைய

பாட்டாளி எதிர்க்கட்சியுடைய தலைமையிலான திருநரம் மாவட்டத்தில் இது கூடுகிறோம் இதில் கடந்த பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விழுப்புரம் மாவட்டம் பட்டாளூர் சங்கமித்ரா திருமண மண்டலத்தில் நடைபெற்ற மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் செயல் தலைவர் திரு மருத்துவர் அன்பு ராமதாசர்கள் மீது பல்வேறு கட்சி விரோத நடவடிக்கைகளுக்காக கட்சி தலைமைக்கு வரப்பெற்ற பதினாறு குற்றச்சாட்டுகளை பொதுக்குழுவில் முன்வைக்கப்பட்டு அவர்கள் அமைப்பு விதியில் இருபத்தி மூணு நடவடிக்கை குழுக்குழு இந்த விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டி நினைத்ததன் அடிப்படையில் இந்த குழு என்று கூடி இந்த குற்றச்சாட்டுகளை உள்ளடக்கி விளக்கம் கேட்கும் கடிதத்தை செயல் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அன்பு அவர்களுக்கு இன்று அமைப்பு வைப்பதனும் முடிவு செய்யப்படுகிறது விளக்கம் மற்றும் ஆவணங்கள் ஏதேனும் இருப்பும் அவைகள் முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள் கட்சியினுடைய அதாவது நம்முடைய உடனுடைய குழு உடைய அறிக்கையை நம்ம கட்சியினுடைய விதிப்படி விதிய கட்சியின அமைப்பு செயலாளர் செயல் தலைவர்களுக்கு அனுப்பிவிப்பால் அவருக்குண்டான விளக்கம் மற்றும் ஆவணங்கள் ஏதேனும் இருப்பில் அதை முப்பத்தி ஒன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் நேரணி அல்லது மேற்கண்ட மகோருக்கு கடித நாளாகவோ சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று அறிவித்துள்ளோம் தன்னியாங்க